ஹே ஆல், இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயம் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இது வந்து உங்களுக்கும் நடந்திருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வந்து இன்னும் நான் கண்டென்ட்ஸ் கொடுக்கணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, மனுஷனுக்கு நன்றி இல்லாதவன், அது எல்லாருக்குமே தெரியும், மனுஷன் நன்றி இல்லாதவன் தான். ரெண்டே விஷயந்தான் அவனை நன்றி இல்லாதவனா மாற்றுது. அது என்ன அப்படின்னா, ஒன்று பணம், இன்னொன்று பதவி, that is போஸ்டிங்கோ எதாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் இருந்தாலும் சரி, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற பசங்க யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குன்னு ஒரு போஸ்டிங் பதவி வரும். மேபி அது ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், இல்லை சோஷியல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மாதிரி இருக்கும்போது நம்ம எந்த இடத்துல இருந்து வந்தோம் அப்படின்றத மறக்கவே கூடாது. இன்றைக்கி நம்ம 4 காசு வச்சுருக்கோம், நம்ம சம்பாதிச்சிட்டோம்னா தலைகீழ ஆடக்கூடாது. அதே மாதிரி யார் நமக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ரூட் காஸாக ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு என்றைக்குமே மறக்கவே கூடாது. நீங்கள் அவங்கள மறந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப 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 ஒரு 5 அறிவு கூட இல்லை, உங்களுக்கு எத்தனை அறிவுன்னு எனக்கு சொல்லணும்னு தெரியல, அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே போல் ஒரு பதவி அப்படின்ற விஷயம் வந்துருச்சுன்னா அது ஒரு வருஷம் இருக்கும், அடுத்த வருஷம் போயிடும். இல்லை அந்த ஒரு வருஷம் இருக்கிறது எப்போ வேணால் யார் கைக்கு வேணால் போகலாம், அது யாருக்கும் நிரந்தரமே கிடையாது. பதவின்ற விஷயம் ரொம்ப ரொம்ப மைண்டில் அது வச்சுக்கோங்க. என்னென்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து அடுத்தவங்களை பற்றி பேசுறது, காசிப்பிங் பண்ணி, அதாவது உண்மையான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அடுத்தவங்களை பற்றி பேசுங்க, அது நிறைய இடத்துக்கு போய் சேரட்டும், அது ரொம்பவே நல்ல விஷயம். அதாவது ஒரு உண்மையே இல்லாத விஷயம், உனக்கே தெரியாது அந்த விஷயத்தை பற்றி ஃபுல்லாக, நீ எதுக்கு அடுத்தவன்ட்டு போய் சொல்கிற? ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லணுன்னா, சிலர் சொல்லுவாங்க படிப்பு அப்படின்றது வந்து ரொம்ப உலகத்தை விட ரொம்ப பெருசு, நம்ம சாகிற வரைக்கும் படிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனை பற்றியும் படிக்கவே முடியாது என்றைக்குமே. இதை வாழ்க்கை பாடம்னு சொல்ல முடியாது, வாழ்க்கை பாடம் வேறு விஷயங்களை சொல்லலாம். அதை தாண்டி வந்து ஒரு மனுஷனை பற்றி புரிதல் வந்து என்றைக்குமே வந்து இந்த உலகத்தை விட பெருசு. இன்றைக்கி ஒரு மாதிரி இருப்பான், திடீர்னு நாளைக்கு ஒரு மாதிரி மாறிடுவான். நமக்கு என்னடா இது, இவனா இது இப்படி பண்ணிட்டான், இவளா இது இப்படி பண்ணிட்டா அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு உணர்த்துவாங்க. ஸோ கூட இருக்கிற மக்கள் என்றைக்குமே தேவை. உயரமாக பறக்கிற கழுகு என்றைக்குனாலும் தன்னோட இரை தேடுறதுக்காகவோ இல்லை அது செத்துச்சுனாவோ கீழே தான் வந்து விழுகணும். ஸோ எவ்வளோ பெரிய மைட்டியான ஒரு பவர்ஃபுல்லான பர்சனாக இருந்தாலும் ஒரு அடிமட்டத்துக்கு என்னைக்கா இருந்தாலும் வந்து தான் ஆகணும். வானத்திலேயே என்றைக்குமே பறக்க முடியாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் கீழே வரும்போது இங்கே உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணிக்காதீங்க. உங்களை தூக்கி அணைச்சி நீங்கள் கீழே வந்தாலும் மறுபடியும் உங்களை மேலே வந்து புஷ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல மனிதர்களை சேர்த்து வைங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டிங்கன்னா நீங்க போஸ்டிங்கில் இருக்கீங்களோ, பணம் இருக்கோ, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிரந்தரமாக இருக்காது, ரொம்ப தற்காலிகமாக இருக்கும். ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறேன். நிறைய பேரோட வாழ்க்கையில் நான் பார்த்து நான் சொல்கிறேன். இனிமே அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. பணம், பதவி எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். ஸோ அதை மைண்டில் வச்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. நன்றி.